Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்குங்க வித்தியாசமான கண்ணோட்டத்தில் தாங்க நம்மளோட பார்வை இருக்கும். அதனால் நம்மளுடைய காணொலிகளும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தே தேவைப்படக்கூடிய நல்ல பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் நீங்கள் நம்மளோட சேனலில் வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக தாங்க இருக்கும். இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டில் முருங்கை வந்து சரியாகவே வரமாட்டேங்குது, முருங்கை மரத்தில் வந்து இலைகள் வருது, பூக்கள் வருது, இல்லைன்னா பூக்கள் கொட்டி போயிடுது, இல்லை பூக்களே வரமாட்டேங்குது, பிஞ்சு பிடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், என்ன மாதிரி உரம் போடணும், டிஏபி உரம் போடலாமா, இப்படியான கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. அது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேங்க. நம்ம வீட்டில் வந்து முருங்கை மரம் வந்து முதல்ல கீழே வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து கொஞ்சம் மோட்டரில் போர் போட வேண்டிய தேவை இருந்ததுனால அந்த முருங்கை மரத்தை நம்ம கீழே வச்சுருந்ததை எடுத்துட்டோங்க. ஸோ வீட்டுக்கு அந்த பின்ஸ் பகுதியில் மாமரத்துக்கு பக்கத்தில் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் சரி கட்டாயம் வீடுன்னு இருந்தால் ஒரு முருங்கை மரம் இருக்கணுமே, அந்த இடத்துல தான் இப்போ போர் போட்டுட்டோம். சரின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் நெல்லிக்காய் மரம் வந்து வாசலில் வச்சுருக்கோம், அதாவது வீட்டை விட்டு வெளியில் வச்சுருக்கோம். ஸோ அது பக்கத்தில் ஒரு முருங்கை மரம் வச்சேங்க. வச்சா எதுனாலும் நல்லா வந்துடும். அப்படி கம்பீரமாக ஒரு ஆறு ஏழு அடி வளர்ந்துட்டாங்கங்க. ஆனால் கிளைகள் அதிகம் விடாமல் கொஞ்சமாக வளர்ந்துருந்தாங்க. நிறைய காய்கள், ஆனால் ஒரு காய் கூட பறிக்கல, நல்லா விளையட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். காய்கள் வர வர வெளியில் இருந்ததுனால எல்லாருமே பறிச்சுட்டு போயிட்டாங்க. நமக்கு காய்களே கிடைக்கல. ரொம்ப பெரிய முருங்கை காய் காய்க்குங்க அது. அப்புறம் பார்த்தா ஒரு நாள் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்றேன், முருங்கை மரம் வேரோடு அப்படி முழுசாக பிடுங்கி கீழே கடந்து எல்லாரும் கீரையெல்லாம் பறிச்சுட்டு போய் ஆடு மாடெல்லாம் தின்னு போய் வெறும் குச்சி கிடக்குது. நான் அப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்தேங்க. ஸோ முருங்கை மரம் நம்ம வீட்டில் சரி செட் ஆகலை, அப்போ மாடி தோட்டத்தில் வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நம்ம இங்கே பாருங்கள் விதை போட்டு வளர்த்தேங்க. இந்த செடி மரமாக இருக்கா, இப்போ ஒரு ஆறு அடி போயிட்டாங்க. விதையில் வளர்ந்ததுங்க. ரெண்டு விதை போட்டால் ரெண்டுமே சூப்பராக வளர்ந்துட்டாங்க. ஸோ நம்ம வீட்டில் இப்போ வந்து முருங்கைக்காயும் முருங்கைக்கீரை முருங்கை பூக்களில் ஆம்லெட் கூட போட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம வீட்டில் முருங்கை வீட்டிலையே வச்சுட்டோங்க. தொல்லையே இல்லை, நினச்சா ஓடி வந்து பறிச்சுட்டு ஓடி போயிடுவேங்க.
இந்த முருங்கை மரம் வளர்க்குறது அவ்வளோ ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லையே, அப்புறம் ஏன் இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் பார்த்தா இன்றைக்கி கூட ஒரு ஃப்ரெண்டு கேட்டாங்க, உங்கள் வீடியோ எல்லாம் பார்க்குறேன், நேரில் தாங்க உங்கள் வீடியோ எல்லாம் பார்க்குறேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரி முருங்கை பூக்கள் வரவே மாட்டேங்குது, என்னன்னே தெரில, உங்களை தான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோழி சொன்னாங்க. ஸோ கட்டாயம் முருங்கை பற்றி நம்ம வந்து போட்டுறணும் வீடியோ அப்படின்னு முடிவு பண்ணேங்க. அதாவது முருங்கை மரம் வந்து நீங்கள் செடி வீட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா, கீரைக்காக வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் can போதுமானதுங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து முப்பது லிட்டரில் வச்சுருக்கேன். இதுலேயுமே வந்து நமக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு கொஞ்சம் காய்கள் வந்துட்டுருக்கு. எனக்கு நிறைய காய்கள் வேணும், நான் தினமுமே காய்கறி இல்லாமல் முருங்கைக்காய் இல்லாமல் சமையலே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாக்க ஐம்பது லிட்டர் நூல் நூறு லிட்டரில் வச்சுட்டிங்க அப்படின்னா தொடர்ந்து காய்கள் அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து பக்கத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றிலும் முருங்கை மரமாக தாங்க நிற்கிது. நம்ம வீட்டில் ஏற்கனவே வச்சுருந்த குச்சிகளை தான் வாங்கி இவங்க எல்லாருமே வச்சுருந்தாங்க. ஸோ சுற்றி சுற்றி முருங்கை மரம். அது மட்டும் இல்லை, அவங்க அந்த பக்கம் உள்ளது அவங்களும் இந்த பக்கம் உள்ளது நாங்களும். இப்போ எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற எல்லா மரங்களுமே அப்படி தாங்க. நம்ம வீட்டில் நெல்லிக்காய் வச்சுருக்கோன்னா அடுத்த வீட்டுக்கு போனால் அங்கே உள்ளது அவங்களுக்கு, இந்த பக்கம் உள்ளது எங்களுக்கு. அப்படி தான் ஒரு பரஸ்பரம் ஒரு புரிதலோட எல்லாருமே இருக்கிறனால நமக்கு வந்து முருங்கைக்காய் முருங்கைக்கீரை இதுக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. ஆனாலும் நம்ம வீட்டில் வைக்கணும் இல்லையா, அதனால தான் நான் வச்சுருக்கேன். ஸோ முருங்கை மரம் அப்படின்னா நான் தோட்டத்தில் என்ன மாதிரி வைக்கணும் மாடி தோட்டத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து தரையில் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மெயின்டெனன்ஸுமே தேவையில்லைங்க, எந்த உரமுமே கொடுக்க வேணாங்க. முன்னாடி காலத்துலலாம் எல்லா வீட்டுக்கு ஒரு மரம்னா அந்த முருங்கை மரம் தான் நிற்குங்க. ஒடிச்சு ஒடிச்சு வளர்க்கணும், அது ஒன்று தாங்க இதில் ஸ்பெஷலு. ஒடிக்க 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 வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க அடர்த்தியாக. அவ்வளவு காய்கள், அவ்வளோ பிஞ்சுகள், அவ்வளோ கிளைகள் வருவாங்க. எந்த ஃபெர்டிலைசரும் தேவையில்லை. முன்னாடியெல்லாம் வந்து இலவசமாக தான் நம்ம தாத்தா பாட்டி அம்மாக்கள்லாம் வாங்கியிருப்பாங்க. இப்போ அதுவும் காசாயிட்டு. ஸோ நம்ம அதுக்காக எப்படி வளர்க்கணும்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு பிரச்சனை அப்படின்னு எடுத்துட்டோம்னா இலைகள் எல்லாம் பழுத்து பழுத்து கீழே விழுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, பழுக்க தான் செய்யும். இப்போ நம்ம வீட்லேயும் கொஞ்சம் பழுத்திருக்கு, ரெண்டு மூணு பழுத்திருக்கா பாருங்க, இந்த கொஞ்சம் பழுத்திருக்கா. அதாவது வேரிலிருந்து கொஞ்சம் மிக அருகில் பழுத்திருக்கு அப்படின்னா முதிர்வு, வயசான நமக்குமே பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இவங்களும் முதிர்வு ஏற்பட்டுட்டு அதனால பழுத்திருக்கு. ஸோ அதுக்காக நம்ம பெரிய ஒரியெல்லாம் பண்ண தேவையில்லைங்க. இல்லை இலைகள் ஃபுல்லாகவே மஞ்சள் ஆகிறாங்க. இப்போ நம்ம வீட்டில் முருங்கையில் வந்து ரொம்ப பெருசாக மஞ்சள் இல்லை. நான் வேற ஒரு செடியை உங்களுக்கு காமிக்கிறேன், இங்கே பாருங்க, இவங்க கொஞ்சம் மஞ்சளாக இருக்காங்களா? இது மாதிரி முருங்கை இலைகள் முழுமையாக மரம் முழுக்க மஞ்சளானா, இப்போ அந்த பக்கத்தில் இருக்கிற மரம் கூட கொஞ்சம் மஞ்சள் தன்மை நிறைய இருக்குது, பக்கத்து வீட்டு மரம். இந்த மாதிரி இலை முழுக்க மஞ்சளாச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு காரணங்கள் இருக்குது. முதல் காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க ஒன்று ஓவர் வாட்டரிங்காக இருக்கணும், இல்லை அண்டர் வாட்டரிங்காக இருக்கணுங்க. அதாவது மழை காலத்தில் தான் ஓவர் வாட்டரிங் வர வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா மழையும் பெய்யும், நம்மளும் தண்ணி ஊற்றுவோம். ஸோ என்ன ஆகிடும் அப்படின்னா ஓவராக தண்ணி அதில் தேங்கிக்கிட்டே இருந்தது அப்படின்னா அது வந்து இலைகள் பழுக்க ஆரம்பிக்குங்க. ஸோ நமக்கு வந்து இலைகள் பழுத்தாவே நம்ம அந்த ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஹோல் போட்டிருப்போம் பார்த்தீங்களா தொட்டியில், அதுலேருந்து தண்ணி ஊற்றும் போது தண்ணி வந்து ஒழுங்காக லீக் ஆகி கரெக்டாக வெளியில் போதா, அதாவது தேவையற்ற தண்ணி கீழே போதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணுங்க. அப்படி பார்த்தா தான் அந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அண்டர் வாட்டரிங் எப்போ ஏற்படும் அப்படின்னாக்க வெயில் காலங்களில். இப்போயே நானே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், என்னால் ரெண்டு நேரம் தண்ணி ஊற்ற முடியல. ஆனால் கட்டாயம் வெயில் காலத்தில் ரெண்டு நேரம் தண்ணி ஊற்றணுங்க. ஊற்றலைன்னா இலைகள் பழுத்து போகும், காஞ்சு போகும், இதெல்லாம் ஏற்படுங்க. ஸோ அந்த ரெண்டும் இல்லாமல் அதை பாதுகாக்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்கங்க. அடுத்தவங்க கேட்டாங்க, டிஏபி உரம் போடலாமா? என்னை பொறுத்த வரைக்கும் மாடி தோட்டம் அல்லது தோட்டம் நம்ம வைக்கிறோம் அப்படின்னாவே இயற்கையாக பண்ணுங்கங்க. இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நமக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நன்மை பயக்குங்கிறதுனால தான் நம்ம எல்லாருமே இப்போ இந்த விவசாயத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்மளே வீட்டில் வந்து ஒரு இந்த மாதிரி ரசாயன உரங்களை பயன்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னா எதுக்காகங்க நம்ம மாடி தோட்டம்லாம் வச்சுக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளோட நேரம், நம்மளோட உழைப்பு, நம்மளோட பணம் எல்லாத்தையும் செலவு பண்ணி இதை வளர்த்து நம்ம சாப்பிட்றதுக்கு ஈஸியாக கடையில் பத்து ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்டு போயிடலாம்ல. நம்ம இவ்வளவு பாடுபடுறோம் அப்படின்னா நம்மளும் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவங்களும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக தானே. அதனால் தயவு செய்து ரசாயனம் உரங்களை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு தான் நான் உங்கள் எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணுவேன். சில பேர் தோட்டங்களில் பூச்செடிகளுக்காக வந்து ரசாயன உரங்கள் பயன்படுத்துங்க, மற்றதுக்கு பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் நல்லா வளரணும்னா காய்கறி செடிகளுக்கு கூட ரசாயன உரங்களை பயன்படுத்துகிறாங்க. நான் பார்த்துருக்கேன், ரொம்ப மனசு வலிக்கும். பூச்செடிகளுக்குமே என்னை கேட்டால், அதாவது நம்ம வீட்டுக்குள்ளேயே ரசாயனம் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கொள்கை. அதனால தான் நான் வந்து பூக்களுக்கு கூட நான் அப்படி எந்த ரசாயன உரங்களையும் நான் அது வரைக்கும் பயன்படுத்தலை. ஏன்னா நம்ம வந்து மண்ணை கலக்கும்போது இதுக்கு தனியாக அதுக்கு தனியாக கலக்க மாட்டோம். சில நேரங்களில் ஒன்றோட ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து தேவையில்லாமல் ரசாயனம் நம்முடைய உடம்புக்குள்ளே போகும், எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் டிஏபி பயன்படுத்தாதீங்க. அதுக்கு மேலேயும் உரங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மண்புழு உரம் மட்டுமே போதுமானதுங்க. நம்ம மாதத்துக்கு ஒரு முறையோ, இரண்டு மாதம் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையோ, இல்லை பூக்கள் வர வரும்போது மண்புழு உரம் போடுங்க. காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் அடுத்து ஃபுல் அறுவடை முடிச்சப்பறம் திருப்பி ஒரு தடவை நீங்கள் மண்புழு உரம் போடுங்க. அது போக வார வாரம் அந்த புளிச்ச நம்ம இது போடுறோம் பார்த்தீங்களா, புளிச்ச அந்த கழனி தண்ணி எல்லாமே புளிக்க வச்சு புளிக்க வச்சு வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணியை நல்லா டைல்யூட் பண்ணி ஊற்றி விடுங்க. வார வாரம் அது ஊற்றுறதே போதுமானது. கிச்சன் கம்போஸ்ட் இருந்தது அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை அது ஒரு கைப்பிடி போட்டு விடுங்க. முருங்கை மரத்துக்கு இது போதுங்க, சூப்பராகவே வளருவாங்க. அந்த ரெண்டு விஷயம், ஓவர் வாட்டரிங்காக வாட்டர் அந்த போகிற ட்ரைனேஜ் ஹோல் நல்லா இருக்குதா அப்படிங்கிற அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க, போதுமானது. மற்றபடி அந்த முதிர்வுனால தான் இலைகள் கொட்டும். முழு இலைகளும் அப்படியே ஒரு மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம கவலைப்படணும், இல்லாட்டி நம்ம கவலைப்பட தேவையில்லை. சப்போஸ் இலைகள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மாடித்தோட்டம் அப்படிங்கிறதுனால இந்த மஞ்சள் இலைகளை வந்து இப்படி பிச்சு விட்டுருங்க. காரணம் என்ன அப்படின்னா வந்து நம்ம கொடுக்குற அந்த சத்துக்கள் வந்து அதுக்கு போகாமல் அந்த மஞ்சள் இலைகளுக்கும் சேர்த்து தானே போகணும். எல்லாத்துலேயுமே அப்படிதாங்க, அந்த தேவையில்லாதவற்றை வந்து நம்ம எடுத்து போட்டுறணும் மாடி தோட்டத்தில். ஏன் அப்படின்னா தேவையில்லாத சத்துக்கள் அதுக்கும் போகும், தேவையானதுக்கும் போகுங்கிறப்ப நம்ம கொடுக்கறது பற்றாக்குறை ஏற்படலாம் இல்லையா? உரம் பற்றாக்குறை ஏற்படக்கூடாது. அதனால் காஞ்ச இலைகளை எப்போவுமே மஞ்சள் இலைகளை நம்ம அப்புறப்படுத்திக்கிட்டே இருக்கணுங்க. தண்ணியும் கூட அதுக்கு பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரி இந்த இலைகளுக்கும் போகிறதுனால. ஸோ இதெல்லாம் மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அடிக்கடி கவாத்து பண்ணி விடுங்க, நுனியை கிள்ளி கிள்ளி விடுங்க, சூப்பராக வளருவாங்கங்க. நல்ல ஒரு பெரிய ட்ரம்மாக பார்த்து வைங்க. நம்ம வீட்டில் அப்போல்லாம் இல்லை, அதனால் நான் அந்த முப்பது லிட்டரில் வச்சேன். ஆனால் நமக்கு இது போதுமானதாக இருக்குது. பக்கத்துலலாம் நிறைய இங்கே பாருங்கள் எவ்வளவு இருக்குது பாருங்கள், பூக்களும் காய்களும் நம்ம வீட்டுக்கு வந்துடுறாங்கங்க. முக்கால்வாசி நேரம் நம்ம வீட்டில் வந்து நம்ம ஒடிச்சு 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 தூர போட இல்லை ஃபெர்டிலைசருக்கு பயன்படுத்துகிறோம். அந்த அளவுக்கு நமக்கு பக்கத்து வீட்டில் உள்ளதே வந்துடுது. ஸோ அதனால் இதை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஹாப்பியாக முருங்கை மரம் வளர்த்து எல்லாரும் வாரத்தில் ஒரு நாள் முருங்கைக்கீரை, முருங்கை பூ, முருங்கை விதை, முருங்கைக்காய் எல்லாத்தையும் சாப்பிடுங்க. ஏதாவது ஒன்று தினமும் உங்களுக்கு போகணும். கண்டிப்பாக அது வந்து நம்மளோட ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதனால் ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க முருங்கைக்கீரையெல்லாம். ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ஹாப்பியாக கவலை இல்லாமல், பயம் இல்லாமல், டென்ஷன் இல்லாமல் வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட அந்த அந்த மனநிலை வந்து நேர்மறையான அந்த சிந்தனைகளும் அந்த மனசும் அப்படியே அதுக்கு போகும்போது அது நமக்கு ஹாப்பியை கொடுக்குங்க. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மாடித்தோட்டம் வந்தால் ஐயோ இது என்ன, எங்கள் வீட்டில் நான் அடிக்கடி சொல்வேன், எங்கள் என்னோட கணவர் வந்தோடனே சொல்லுவேன், ஐயோ இது என்ன வளரல, இது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனே அந்த நெகட்டிவை மட்டும் சொல்லுவாங்க. பட் நான் சொல்லுவேன், அப்படி பேசாதீங்க, அவங்களுக்கெல்லாம் காது கேட்கும், அவங்களுக்கும் நான் நம்மளை மாதிரி புரியும், அதனால் அவங்க முன்னாடி நெகட்டிவான விஷயங்களெல்லாம் பேசாதீங்க, நல்லா இருக்கிறத பார்த்து சொல்லுங்கள். சே பரவாயில்லையே, அன்னைக்கு விட இன்றைக்கி நிறைய காய் வந்துட்டு, அன்னைக்கு மஞ்சளாக இருந்தது இன்றைக்கி பச்சையாக இருக்காங்களே, இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்களை இங்கே வந்ததும் பேசுங்க. அப்போ தான் அவங்க நம்மக்கிட்ட பாசிட்டிவாக நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லுவேன். சொல்லும்போது கொஞ்சம் பைத்தியக்காரி அப்படின்னு அப்படின்னு தோணும் மற்றவங்களுக்கு. ஆனால் உண்மை அதுதாங்க. தோட்டத்துக்கு வந்தீங்க அப்படின்னா பாசிட்டிவாக நினைங்க, பாசிட்டிவாக பேசுங்க, நிறைய கம்யூனிகேட் பண்ணுங்க. இவங்கெல்லாம் நம்மளோட செல்ல குழந்தைங்க அப்படின்னு நினச்சிட்டு இவங்களோட நிறைய கம்யூனிகேட் பண்ணுங்க.
நம்மளுடைய நேர்மறையான அந்த விஷயங்கள் அவங்கக்கிட்ட போகும்போது அவங்களும் நமக்கு நேர்மறையான நிறைய விஷயங்களை சந்தோஷங்களை கொடுப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து அனுபவிக்காத வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பைத்தியக்காரத்தனமாக தோணலாம். நான் என்னோடய ஸ்கூலில் பிள்ளைங்கக்கிட்ட கூட அடிக்கடி சொல்லுவேன், மரங்களோடையும் செடிகளோடையும் பேசுங்கம்மா. கேட்பா வந்து, அம்மா நீங்களாம் இவ்வளோ வளர்க்குறீங்க, நாங்கள் வச்சா மட்டும் கருகி போயிடுது. பேசுங்கடா, பேசுனா அது வளரும். ஏன் இப்படி வளர மாட்டேங்கிற, ஏன் எனக்கு மட்டும் இப்படி இருக்குது, அப்படி இப்படி நீ சொன்னேன்னு வச்சுக்கோ. ஏன் அம்மாப்பா அப்படி பேசுனா லூசுன்னு நினைப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு தாண்டா நினைப்பாங்க. பேசுனதுக்கப்புறம் அது வளர்ந்ததுக்கப்புறம் எல்லாரும் அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னப்புறம் பிள்ளைங்களாம் அதை பழகிட்டாங்க. ஸோ உங்களுக்கு அதுதான் சொல்கிறேன், நிறைய பேசுங்க, அவங்களும் நமக்கு ஹாப்பியாக கொடுப்பாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது எனக்கு கண்டிப்பாக என்னை மோட்டிவேட் பண்ணும். மோட்டிவேட் ஆகும்போது தான் வந்து இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு போடணும் அப்படின்னு எனக்கும் தோணும். எல்லாருக்குமே இந்த பாராட்டு அப்படிங்கிறது தேவை தானேங்க. Okay, bye friends.